Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை முன் ஜென்மமும் அடுத்த பிறவியும். ஒரு ஏழை நாய் ஒண்ணுத்த ஒருத்தர் வளர்த்துட்டு வந்தாராம். பலருக்கு ஏனோ அதை பிடிக்கவே இல்லை. கல்லால அடித்து துன்புறுத்தி கொண்டே இருந்தாங்க. அவருக்கு மட்டும் ஏனோ அதன் மேல ஒரு பாசம். ஒரு முறை அந்த வழியே தேர்ல வந்த அந்த நாட்டு தளபதி நாயை தேர்ல ஏற்றி கொன்று விட்டான். ஏழைக்கு மனசு தாங்கவே இல்லை. கதறி அழுது விட்டாரு. அந்த வழியாக வந்த சன்னியாசி ஒருவர், எதற்கு அழுகிற, எல்லாமே கர்மாவின் படிதான் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஏழைக்கு பயங்கரமான கோபம் வந்தது. என்ன நியாயம் இது? பிறந்தது முதல்ல அனைவர்கிட்டையுமே அடி வாங்கி கஷ்டப்பட்டு கடைசியில துடி துடித்து இறந்தும் போச்சு. எதற்கு இப்படி ஒரு பிறப்பு இதற்கு அப்படின்னு அவர் கேட்டார். சன்னியாசி பதில் எதுவுமே சொல்லவே இல்லை. அவர் அங்கிருந்து கிளம்பியும் போனார். நாட்கள் போச்சு. ஒரு முறை இளவரசி நகர்வலம் வந்தாங்க அந்த பக்கமா. அவள் மிகவும் மோசம். மக்களை துன்புறுத்தி சந்தோஷப்படுவா. யாரையுமே மதிக்கவே மாட்டா. இந்த ஏழையின் வீட்டு வாசல்ல வரும்போது ரதம் சற்று குலுங்க அவள் குடித்து கொண்டிருந்த பானம் சிதறியது. உடனே ரதத்தை ஓட்டிட்டு வந்த தளபதிய காலால எட்டி உதைத்தா. அவர் தடுமாறி அன்று நாயை கொன்ற அதே இடத்துல விழ ஒரு கல் நெற்றியில் பட்டு அங்கேயே இறந்தும் போனார். உடனே இளவரசி அவன் உடலை தூக்கி வீசுங்க அப்படின்னு கூறிவிட்டு திமிராக அங்கிருந்து சென்றும் விட்டா. அதே சன்னியாசி ஏழை கிட்ட வந்து, இப்போது உனக்கு திருப்தியா அப்படின்னு அவர் கேட்டார். அவர் புரியாமல் விழிக்க, உன் நாயின் அடுத்த பிறவிதான் இந்த இளவரசி. முன் ஜென்மத்துல செய்த பாவத்திற்காக நாயாக பிறந்து கஷ்டப்பட்டா. இன்று அவளை துன்புறுத்திய இந்த மக்களையும் தளபதியையும் இளவரசியாக பிறந்து பழிவாங்குறா அப்படின்னு அந்த புத்தத்துறவி போல இருந்த சாமியார் சொன்னாரு. அதற்கு அந்த நபர் சொன்னாரு, சரி சாமி, அப்படி என்றா இந்த பிறவியில அவளால சில நல்லவர்களும் கஷ்டப்படுறாங்களே அது அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த புத்தத்துறவி சாமியார் சொன்னாரு, வெறும் புண்ணியம் மட்டும் செய்தா அவ அடுத்த பிறவி எடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அந்த நபர் சொன்னாரு, அப்படி ஏன் கடவுள் பாவம் செய்ய வைத்து அடுத்த பிறவி கொடுக்க வேண்டும்? பாவம் கழிந்ததும் முக்தி கொடுக்கலாமே அப்படின்னு சொன்னார். அதற்கு அந்த சாமியார் சொன்னாரு, அதற்கு தான் மனிதனுக்கு மட்டும் ஆறாவது அறிவு அப்படின்னு ஒண்ணுத்த அந்த கடவுள் கொடுத்தாரு. புண்ணியத்தின் பலனை அனுபவிக்கும் போது ஆடாம யாரையும் அதிகாரத்தை கொண்டு இம்சிக்காம சிந்தித்து நல்ல முறையில நடப்பவர்கள் அவன் திருப்பி இந்த பூமிக்கு அனுப்புவது கிடையாது. அவனிடமே வைத்துக் கொள்கிறான் அந்த கடவுள் அப்படின்னு சொன்னாரு அந்த சாமியார். எனக்கு மட்டும் ஏன் அவள் நாயாக பிறந்த போது அவளிடம் பாசம் இருந்தது அப்படின்னு அந்த நபர் கேட்டார். அதற்கு அந்த சன்னியாசி சிரித்தபடியே சொன்னாரு, அவள் முதல் பிறவியில ஊரை கொள்ளையடித்து சொத்து சேர்த்ததே அவள் மகனாக பிறந்த உனக்காகத்தான் அப்படின்னு அந்த சாமியார் சொன்னார்.
நமக்கு அடுத்த பிறவி இருக்கோ இல்லை முன்ஜென்மம் இருக்கோ அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இந்த பிறவியில நம்ம வாழும்போது நம்முடைய மனசை தூய்மையாக வைத்துக்கொண்டு அடுத்தவர்களுக்கு எந்த இம்சையும் கொடுக்காம நல்லதை மட்டுமே நம்ம செய்து வந்தா எந்த பிறவியா இருந்தாலும் நம்முடைய வாழ்வை சந்தோஷமாகவே இருக்கும். அந்த கடவுளை எண்ணி இந்த பிறப்பை நாம் சந்தோஷமாக அன்போடு அடுத்தவரோடு நமக்கு கிடைத்த பொருட்களை பகிர்ந்து கொண்டாலே போதும், நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.